ஓகே, ஒரு வாரம் கழித்து இன்றைக்கி யூடியூப் லைவ் வந்திருக்கிறேன். லைவில் யாரும் வந்தாலும் டக்கு. லவ்லி ஹரி வணக்கங்க. லவ்லி ஹரி ஃபஸ்ட்டு லைவில் ஃபஸ்ட்டு கேள்வி உங்களுக்கு தான். ஓகே, பதில் சொல்லிடுறேன். லோகா லோகேஷ் வணக்கங்க. வணக்கங்க லோகா லோகேஷ். லோகா லோகேஷ் ஹைங்க. லவ்லி ஹரி உங்களுக்கு தான் பதில் சொல்ல போகிறேங்க. நேம் காயத்ரி. ஏற்கனவே கேட்டிருக்கிறீங்களா? ஏற்கனவே கேட்டுதான் தப்பில்லை. ஆனால் வேறு ஜாதகத்துக்கு வேறு கேள்வி கேளுங்க. ஏதாச்சும் ஆடியோ கீது சரியில்லைன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. கரெக்டாக தான் இருக்குது மேக்ஸிமம். இருபத்தி மூணு பன்னெண்டு பதினெட்டு பன்னெண்டு பதினெட்டு A M Paramakudi. Okay okay lovely Hari. பொருத்தம் சொல்ல முடியுமா சார்? பொருத்தம் வந்து நீங்கள் கன்சல்டிங் தான் நீங்கள் வரணும். பொருத்தத்துக்கு நான் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வாங்குகிறேன். அதுக்கு நீங்கள் மேலே இருக்கிற கன்சல்டிங் நம்பர் கூப்பிட்டு பொருத்தம் கேட்டுக்கலாங்க. நீங்கள் இந்த லைவ்லலாம் பொருத்தம் பார்த்து சொல்ல முடியாதுங்க. சரிங்களா? ஜாதகத்துக்கு மட்டும் விளக்கம். ஓகேவா லோகா லோகேஷ்? சரி, இப்போ நம்ம வந்து லவ்லி ஹரி அவங்களுக்கு தான் சொல்கிறோம். காயத்ரி இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரம் இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரம் பன்னெண்டு பதினெட்டு ஏஎம் பரமக்குடி. ராசி வந்து தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம், லக்னம் வந்து கும்ப லக்கணம். லக்னம் கும்ப லக்னம். இப்போ நடந்துட்டு இருக்கிற திசை செவ்வாய் திசை நடக்குது. செவ்வாய் திசை முடிஞ்சது. ராகு திசையில் சுய புக்தி ஓடிக்கிட்டு இருக்குது. ராகு நம்மளுக்கு ஆறாம் வீட்டில் நின்று திசை நடக்குது. எந்த சுபர் பார்வையுமே இங்கே இல்லை. சந்திரனோட வீட்டில் ஓரளவுக்கு ஒளியுள்ள சந்திரன் தான். ஆனால் இங்கே ஆறாம் வீட்டில் நிற்கிறது தப்பு இல்லைங்க, நல்லா இருக்குங்க. ஏதாச்சும் பாவர் பார்த்தா தான் இங்கே இடைஞ்சல். இந்த ராகு திசை நல்ல விதமாகவே இருக்குது. நல்ல நோய் நொடிகள் இல்லாமல், எதிரிகள் இல்லாமல் நல்ல விதத்தில் கொண்டுட்டு போகக்கூடிய ஒரு யோக திசை தான் இந்த ராகு திசை. சரிங்களா? ராகு திசை உங்களுக்கு உண்மையிலுமே ரொம்பவுமே அருமையாக இருக்கும். என்ன கேட்டிருக்கிறீங்க? மேரேஜ் வரன் எப்படி அமையும்? லைஃப் பார்ட்னர் கேரக்டர் எப்படி இருக்கும்? மேரேஜ் வரன் அதாவது ஏழாம் அதிபதி சூரியன் நாலாம் வீட்டில் அதுவும் வந்து ஆட்சி பெற்ற சூரியனோட செவ்வாய் புதனோட சேர்ந்து நிற்கிது, எல்லாத்தையும் அஸ்தங்கம் பண்ணி நிற்கிது. அப்போ நல்ல விதமான கணவர் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பார். அரசு துறையில் அரசு வேலையில் இருக்கிற மாதிரியான அமைப்புகள் வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கும் அரசு வேலைக்கான அமைப்புகள் உங்கள் ஜாதகத்திலையும் இருக்குது. அதில் உங்களுக்கு எண்ணம் இருந்தால் முயற்சி பண்ணி பாருங்கள். நல்ல ஜ நல்ல கணவர் கண்டிப்பாக அமைவார். ஏன் அப்படின்னா ஏழாம் வீட்டை குரு பார்க்குது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. ரெண்டாவது ஏழாம் அதிபதி சூரியன் கேந்திரத்தில் நாலாம் வீட்டில் நின்று சுபர்களை அஸ்தங்கம் பண்ணி நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் நல்ல கணவர் தான் அமைவார். திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ராகு திசை யோக திசைன்னு காட்டி திருமண வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். அதுக்கப்புறம் வர குரு திசையும் நல்ல திசை தான். ஓகேங்களா? நன்றிங்க லவ்லி ஹரி. சரிங்க. ஹைங்க பூவா விபிஎம் ஹைங் அண்ணா, எனக்கு எப்போ மேரேஜ் ஆகும்? அருண் ராஜா கார்த்திக். சரிங்க. சதீஷ்குமார் ராசிபுரம். சதீஷ்குமார் கமெண்ட் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. ரெண்டு மூணு கமெண்ட் அடிச்சிட்டிங்க. ம் சதீஷ்குமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு ஜூன் ஜூன் இருபத்தி மூணு. டைம் வந்து நாலு அஞ்சு பிஎம் ராசிபுரம். நாலு அஞ்சு பிஎம் ராசிபுரம். சதீஷ், திருமணம் எப்போது நடக்கும்? அரசு வேலை கிடைக்குமா? சுக்கிரன் திசை எப்படி இருக்கும்? சுக்கிரன் திசை வந்ததுக்கப்புறம் கல்யாணத்தை பற்றின என்ன கேள்வி? ஏழாம் அதிபதி எட்டில் மறைஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனாலயா? சுக்கிரனே எட்டில் மறைஞ்சது கொஞ்சம் சிக்கல். ஆனால் இங்கே சூரியனோட ரொம்ப நெருங்காமல் இருந்தால் சரி, ரெண்டு டிகிரியில் நெருங்கி நிற்கிது. அதனால் வந்து நம்மளுக்கு சுக்கிரனோட திசை அப்படியே ஸ்லோவாக தான் கொண்டுட்டு போகும். சரி, சுக்கிரன் திசையே என்ன வரல. இப்போ கேது திசையில் புதன் புக்தி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. கேது திசை புதன் புக்தி ஒன்றும் தப்பில்லை. ஆனால் சுக்கிரன் திசை திருமண அமைப்புகளெல்லாம் நல்ல விதமாக கொடுத்துருங்க. கேது திசை புதன் புக்தி வெளியூர் வெளிநாடு போகிற அமைப்புகள் இருக்குது. அரசு வேலைக்கு அமைப்புகள் வலுவாகவே இருக்குது. ஏன்னா வந்து இங்கே சிம்ம வீட்டில் குரு வலுவாக இருக்கிறதுங்காட்டி இந்த டீச்சிங் சம்மந்தமான தொழில்களோ இல்லை பேங்கிங் சம்மந்தமான தொழில் வேலைகளுக்கு அரசு வேலைக்கான அமைப்புகள் வலுவாகவே இருக்குது. இல்லைன்னா செவ்வாயை குரு பார்க்குறங்காட்டி இராணுவம், காவல்துறை, இதுகளில் யூனிஃபார்ம் சர்வீஸு இதுகள்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குது. மோட்டார், ட்ராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட்டு இதுகள்லையுமே ஒரு அதிகாரமுள்ள வேலைக்கு போகிறக்கான அமைப்புகள் வலுவாகவே இருக்குது. அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுங்கள், அது உறுதியாக கிடைக்குங்க. சுக்கிரனோட திசை அரசு வேலையெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துரும். ஓகேவா? திருமணமும் நல்ல விதமாகவே நடக்கு. திருமண வாழ்க்கையும் நல்லா இருக்குது, கவலைப்படாதீங்க. திருமண சுக்கிரனோட திசையில தான், சரிங்களா? உனக்கு கேது திசையில் புதன் புக்தி, புதன் புக்தியில் திருமணம் நடக்குங்க, முயற்சி பண்ணுங்களேன். ஆனால் புதன் வந்து செவ்வாய் சனி பார்வை வாங்கிடுச்சு, அதுதான் இங்கே இடைஞ்சல.
செவ்வாய் சனி பருவம் வாங்கி நிற்கிது புதன். இல்லைன்னா இது புதனை கண்டிப்பாக கல்யாணத்தை கொடுக்கு. சரி, முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. ஏன்னா புதனோட புக்தியை ரொம்ப டைம் இருக்குது. உங்களுக்கு வயசும் ஆயிடுச்சு, முப்பத்தி மூணு வயசும் ஆயிடுச்சு. புதன் புக்தி பதினொன்றாம் அதிபதி புக்தி கண்டிப்பாக திருமணத்தை கொடுக்குங்க. சனி செவ்வாய் பார்வதை இடைஞ்சல். ஆனால் ரெண்டுமே சொந்த வீட்டில் நின்று பார்க்குறங்காட்டி பெரிய அளவுகள் இடைஞ்சல் இருக்காது. நம்ம முயற்சி பண்ணால் கண்டிப்பாக திருமணம் நடந்துரு. முயற்சி பண்ணுங்க. ஓகேங்களா? நன்றிங்க சதீஷ்குமார். புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணிக்கிங்க, சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? என் ரமேஷ் என்ஆர்ஜிஏஎஸ் என்று எழுதியிருக்கிறீங்க. நன்றிங்க சதீஷ்குமார். உங்கள் ஐடி படிக்க முடியல, ஆனால் ரமேஷ் சேலம். அரசு பணி கிடைக்குமா? ரமேஷ் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்னா சரி பரவாயில்ல. கேட்டவங்க திரும்ப திரும்ப அதே ஜாதகத்துக்கு அதே கேள்வி கேட்டு என்ன பண்ண போகிறீங்க? அது மட்டும் எனக்கு பதில் சொல்லுங்கள். ம் மற்றவங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை தட்டி பறிக்கிறீங்க. மற்றவங்க இங்கே யாரும் பெருசாக இல்லை தான். நீங்கள் கேட்டவங்களே வந்து வேறு ஜாதகத்துக்கு கேளுங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்தவரும் கேட்ட ஜாதகம் பார்த்த ஜாதகம்தான். சரி பரவாயில்ல, நீ என்ன பண்ணுறது? சேலம் எனக்கு போர் அடிச்சிருது. ஓகே. ராசி வந்து துலா ராசி, சித்திர நட்சத்திரம், லக்கணம் கும்ப லக்கணங்க. ரமேஷ், அரசு பணி கிடைக்குமான்னு கேட்குறீங்க. அரசு பணி கண்டிப்பாக கிடைக்குங்க. அரசு பணி தாராளமாக கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குது. ரெண்டாம் வீட்டில் சூரியன் நிற்கிறதுனால. இப்போ நடந்துட்டு இருக்கிற திசை வந்து குரு திசை. குரு திசையில் சனி புக்தி ஓடிக்கிட்டு இருக்குது. குரு திசை ரெண்டு பதினொன்றுக்கு அதிபதி அஞ்சாம் வீட்டில் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தானுங்க. இந்த குரு திசை சனி புக்தி தான் நம்மளுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது. சனி முடிஞ்சு புதன், புதன் புக்தியில் கிடச்சிரு. புதன் பரிவர்த்தனை அமைப்பில் குரு கூட இருக்கிறங்காட்டி புதன் புக்தியில் கிடச்சிரு. சனி புக்தியிலே ட்ரை பண்ணுங்க, கிடச்சிரு. சனி புக்தியிலையுமே நம்ம முயற்சி பண்ணால் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்கும் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்கும் இன்னும் ஒரு வருஷம் கொஞ்சம் சிக்கலாகவே கொண்டுட்டு போகும். ஏன்னா லக்னாதிபதி கேந்திரத்தில் இருக்கலாம், ராகு கூட சேரக்கூடாது. அதுதான் இங்கே பிரச்சனையே. ராகு கூட சேர்ந்தது தான் பிரச்சனை. அம்மா உடம்பு சரியில்லாமல் போகிறது, இருக்கிற வீடுகளில் இடைஞ்சல்கள் வர்றது, வண்டி வாகனங்கள் இடைஞ்சல் பண்ணுறது, படிப்புகள் இடைஞ்சல் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு சிக்கலான டைமு தான் இந்த சனி பண்ணு. எக்ஸாம் எழுத போனீங்கன்னா படிக்க முடியாது எக்ஸாமுக்கு. டிஎன்பி எக்ஸாம் எழுத போனீங்கன்னா படிக்க முடியாது, அதுக்கு சரியாக அதுகளுக்கு தடைகள் இருக்குது. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் முழுசாக ட்ரை பண்ணுங்கள். புதன் புக்தியில் உறுதியாக நீங்கள் அரசு வேலை உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? அரசு வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிருங்க ரமேஷ். ஓகேங்க, நன்றிங்க. சூரியன் வந்து புதன் அஸ்தங்கம் பண்ணி நிற்கிறங்காட்டி கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும். ஓகே, நன்றிங்க.
சரி, கடைசி கமெண்ட்டுக்கு வந்துடுறேங்க. ஓகே, தங்கள் வாக்கு பலிக்கட்டும் ஐயா. நன்றி. நன்றிங்க. வாக்கெல்லாம் பலிக்காதீங்க, இங்கே ஜோசியம் பலிக்கும். ஓகேங்களா? பூபதி பூபதி உடுமலைப்பேட்டை, வரன் வந்துக்கிட்டு இருக்குது, எப்போ திருமணம் பண்ணலாமா? சிக் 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 பத்தொம்போது வயசு ஆகுது. பூ பூமதி, பூமதினா பெண்ணு, பெண்ணுக்கு பண்ணலாமே. ரெண்டாயிரத்தி ஆறு மார்ச் இருபத்தி ஒன்று, டைம் வந்து பதினொன்று ஐம்பது, பதினொன்று ஐம்பது பிஎம் உடுமலை. சின்ன வயசில் கல்யாணம் பண்ணுறதுல ஒரு தப்புமே இல்லை. முப்பது வயசில் கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு அப்புறம் ஆஸ்பத்திரி போகிறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? வாழ வேண்டிய வயசில் வாழணும். அதனால் வரன் வந்தால் பண்ணுங்க, ஒன்றும் தப்பே இல்லை. ஆனால் இங்கே ஏழில் செவ்வாய் நிற்கிது. சரி, ஒன்றும் தப்பு இல்லை. என்ன தசா புக்தி போடுதுங்கிறத பார்த்துடலாம். சுக்கிரனோட தசை எல்லாத்துக்கும் விதி விலக்குங்க. சுக்கிரனோட தசை நடந்தாலே நம்மளுக்கு இந்த ஏழில் செவ்வாய், ரெண்டில் செவ்வாய் இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது கிடையாது. இப்போ சுக்கிரன் திசையில் சந்திர புக்தி ஓடிக்கிட்டு இருக்குது. சுக்கிரன் திசையில் சந்திர புக்தி என்ன இங்கே சுக்கிரனும் சனி பார்வை வாங்கி நிற்குது. சுக்கிரன் திசை ஏழாம் அதிபதி திசை கண்டிப்பாக வரன் வருங்க, கண்டிப்பாக வரன் வரு. சுக்கிரன் திசை சந்திரன் புக்தி, சந்திரன் புக்தி முடிஞ்சு புதனோட புக்தியில் கண்டிப்பாக திருமணம் நடந்துருங்க. தாராளமாக திருமணம் பண்ணலாம். புதனோட புக்தியில் திருமணம் பண்ணி வைங்க, ரொம்பவே நல்லா இருக்குது. புதன் புக்தி எப்போ வருதுன்னா சுக்கிரன் திசையில் புதன் புக்தி ரொம்ப லேட் ஆகுதா. சந்திரன் புக்தி முடிஞ்சு செவ்வாய் புக்தி, செவ்வாய் ஆறாம் அதிபதி ஏழில். சுக்கிரன் திசை கண்டிப்பாக திருமணத்தை பண்ணி வைக்கிங்க. இந்த சந்திரனோட புக்தி நம்மளுக்கு பாக்கியாதிபதி லக்னத்தில் நீசம், அதுவும் தேய்பிறை. அப்போ நம்ம இப்போ பண்ணுறது தப்பாக தான் போகுங்க. சந்திரன் புக்தி கண்டிப்பாக ஆகாது. சந்திரன் முடிஞ்சு செவ்வாய் புக்தியில் பண்ணால் அது ஆறாம் அதிபதி ஏழில், அதுவும் நம்மளுக்கு இடைச்சலாக தான் போகு.
செவ்வாய் முடிஞ்சு ராகுல பண்ணலாம். குரு வீட்டில் இருக்கிற ராகுல பண்ணலாம். சுக்கிரன் திசை ராகு புக்தி ரொம்ப டைம் எடுக்குதுங்களே. சுக்கிரன் திசை ராகு புக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பத்தாவது மாதம். சரி, வயசு கம்மி தானுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி ஒரு வயசு ஆகட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பத்தாவது மாதத்துக்கு மேலே திருமண அமைப்புகள் நல்லா இருக்குங்க. ஓகேவா? அது வரைக்கும் வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பத்தாவது மாதத்துக்கு மேலே திருமண அமைப்புகள் பாருங்கள், நல்லபடியாக திருமணம் நடக்குங்க. அதுக்கப்புறம் பண்ணினா தான் நல்லா இருக்குது. அதுக்கு முன்னாடி வேண்டாம். அதுக்கு முன்னாடி சிக்கலாம் தான் போகும். சரிங்களா? ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணணும். அது எதுக்கு நம்ம வந்து நல்ல டைம் வரும்போது பண்ணிக்கலாம். சுக்கிரன் திசையில் ராகு புக்தியில் பண்ணிக்கலாம். ஓகேவா? நன்றிங்க பூமதி. சரி, ஓகே. கொஞ்சம் ஸ்பீடாக போகிறேங்க நான். ரொம்ப கமெண்ட் அதிகமாக ஓடி இருக்குது. இவ்வளோ நேரம் கமெண்டு. ஓகே. லோகநாதன் சிக்ஸர், அதாருங்க லோகநாதன். தேங்க்யூங்க, தேங்க்யூங்க பூபதி. லோகநாதன் சிக்ஸர் இதுக்கு சொல்லியிருக்கிறேன்னா, எல்லை கடைசி வரைக்கும் சன்னியாசியாக வேண்டிய நிலை வருமா? ஏனுங்க இப்படி ஒரு பயம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ம் முப்பத்தஞ்சு தாண்டிட்டாலே கொஞ்சம் பயம் வந்துடுது. ம் ஜூன் இருபத்தி ஒன்று டைம் வந்து ஆறு ஐம்பத்தி எட்டு ஆறு ஐம்பத்தி எட்டு ஆறு ஐம்பத்தி எட்டு ஏஎம் சேலம். லோகநாதன் சிக்ஸர் சிக்ஸரா லோகநாதன் சிக்ஸரா? என்னங்க ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம் வருது. ஏதாச்சும் டேட் ஆஃப் பர்த் டைம் மாற்றிட்டீங்களா? இருபத்தி ஒன்று ஜூன் ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆறு ஐம்பத்தி எட்டு காலை ஏஎம் கரெக்டாக தான் போட்டிருக்கிறேன். சரி, ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம் ஏதாச்சும் தேதி இது மாறிடுச்சுன்னா என்னங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா லோகநாதனாலே மேசராசி பரணி நட்சத்திரமாக இருக்குது, அதனால தான் கேட்குறேன், வேற ஒன்றும் கிடையாது. இருபத்தி ஒன்று ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம். லக்னம் வந்து மிதுன லக்னம். லக்னத்தில் குரு திக்பலமாக இருக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. சூரியன் கூட இருந்து சனியின் பார்வை. ஏழாம் வீட்டில் சனி, இதுதான் பிரச்சனை. ஏழில் சனி நிற்கிறது தான் பிரச்சனை. அதுதான் திருமணத்தை லேட் பண்ணுது. ஆனாலும் ஏழாம் அதிபதி நம்மளுக்கு லக்னத்திலேயே தான். சூரியனோட நெருங்காமல் இருந்தால் சரி. சூரியனோட எல்லாம் நெருங்கலை, ரொம்ப தள்ளி இருக்குது. பதினெட்டு இருபத்தெட்டு டிகிரி தள்ளி இருக்குது, ஒன்றும் தப்பில்லை. இல்லை பதினெட்டு.
சரி, நல்லாவே டிகிரி வித்தியாசம் இருக்கிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. சூரியனும் குருவும் சேர்ந்து நிற்கிறது. இப்போ நடக்கிற தசை வந்து உங்களுக்கு ராகு தசை முடிஞ்சு குரு தசை நடக்குது. குரு தசையில் சுய புக்தி, அடுத்தது சனி புக்தி. இப்போவே திருமணத்துக்கான டைம் தான் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. மும்முரமாக பாருங்கள், திருமணம் நடந்துருங்க. திருமணம் கண்டிப்பாக இந்த குரு தசையில் உங்களுக்கு திருமணத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சன்னியாசி யோகமெல்லாம் கிடையாது, கண்டிப்பாக திருமணம் நடக்கும். திருமண வாழ்க்கை நல்ல விதமாகவும் இருக்குது. ஓகேவா? தப்பிச்சிடவெல்லாம் முடியாது, கண்டிப்பாக நடக்கும். ஓகேவா? எப்பன்னா இந்த குரு தசை சுயபுக்தியிலேயே நடந்துரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலைக்குள்ளேயே நடக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குது. இல்லைன்னா சனி புக்தியில் கண்டிப்பாக நடந்துருங்க. ஓகேவா? நன்றிங்க லோகநாதன் சிக்ஸர். சரி, கடைசி கமெண்ட்டுக்கு வந்துடுறேங்க. கலைச்செல்வி, கலைச்செல்வி தூத்துக்குடி. குழந்தை பாக்கியம் எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. லேட்டாக கல்யாணம் பண்ணால் இதுதான் பிரச்சனை. குழந்தை பாக்கியம் எப்போதுன்னு லேட்டில் இல்லை, நீங்கள் சீக்கிரமாக தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க. மூணு இருபத்தி ஏழு. இன்றைக்கி லைவ் வந்து ஒரு மணி நேரம் தானுங்க, சரிங்களா? மூணு இருபத்தி ஏழு பிஎம் தூத்துக்குடி. தூத்துக்குடி. புதுசாக லைவ் வந்தவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சரி, இப்போது வந்து நான் யாருக்கு சொல்கிறேன்னா கலை செல்விக்கு இருபத்தி ஒம்பது ஏன்னா பதிமூணு ஆறுன்னு போட்டேன். சுடலை மோகன் டேட் ஆஃப் பர்த் போட்டேன். வருஷத்தை மட்டும் மாற்றி அடடடடா இருபத்தி ஒம்பது இருபத்தி ஒம்பது அஞ்சு. ஓகே, டைம் வந்து ஆறு எட்டா? ஷோ சாமி, ஆறு எட்டு ஏஎம் தூத்துக்குடி. அதனால தான் டேட் ஆஃப் பர்த்தை போட்டு திரும்ப ஒருக்க செக் பண்ணிடுறது. சொல்லி யாருக்குமே யூஸ் இல்லாமல் போயிடு. இருபத்தி ஒம்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஆறு எட்டு ஏஎம் தூத்துக்குடி. ராசி வந்து உங்களது துலா ராசி, விசாக நட்சத்திரம், லக்னம் வந்து ரிஷப லக்னம். ரிஷப லக்னம், லக்னத்திலேயே சூரியன் புதன் திக்பலமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். அஞ்சாம் அதிபதி லக்னத்திலேயே நிற்குது, அப்புறம் ஏன் குழந்தை இல்லை? குரு பன்னெண்டாம் வீட்டில் மறைஞ்சு சனியோட சேர்ந்து செவ்வாயின் பார்வை. இங்கே புதன் இது நெருங்கி அஸ்தங்கமாச்சுன்னா கொஞ்சம் சிக்கல். அஸ்தங்க தோசை புதனுக்கு கிடையாது. அப்படி ஒன்றும் பெருசாக நெருங்கல, நாலு டிகிரியில் நெருங்கி நிற்கிது, அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ நடக்கிற தசை புதனோட தசையே தான் நடக்குது. புதன் தசையில் கேது புக்தி, புதன் தசையில் கேது புக்தி.
புதன் திசை கேது புக்தி தானுங்க நம்மளுக்கு இடைஞ்சல். கேது புக்தி பயங்கரமான இடைஞ்சல். ஏன்னா பாக்கியத்தில் நின்று அப்பா அமைப்புகளை சுத்தமாக கெடுக்குது. அப்பானால பிரச்சனைகள் வருது, இல்லை அப்பாவுக்கு பிரச்சனைகள் இருக்குது, அப்பாவுக்கு ஏதோ ஒரு தொந்தரவுகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குங்க. ஏன்னா பாக்கியத்தில் சனி பார்வை செவ்வாய் பார்வை ரெண்டும் வாங்கி ஒன்பதாம் வீட்டில் இருக்கிற செவ்வாய் வந்து கொஞ்சம் சிரமங்களை கொடுக்கவே தான் செய்யும். இந்த சிரமங்கள் எவ்வளோ நாளைக்கு எப்பிருந்து நடக்குது அப்படின்னம்னா இந்த வருஷம் பிப்ரவரியிலிருந்து தான் உங்களுக்கு இந்த தொந்தரவுகளே. இந்த வருஷம் பிப்ரவரியிலிருந்து தான் தொந்தரவுகளே. இந்த வந்து அடுத்த வருஷம் பிப்ரவரி வரைக்கும் இந்த தொந்தரவுகள் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அடுத்த வருஷம் பிப்ரவரி வரைக்கும் கொஞ்சம் டைம் சரியில்லாமல் தான் இருக்குதுங்க. இந்த கேது புக்தி முடியிட்டு சுக்கிரனோட புக்தியில் நம்மளுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. ஏன்னா லக்னாதிபதியோட பரிவர்த்தனையான அந்த சுக்கிரனோட புக்தியில் உங்களுக்கு உறுதியாக குழந்தைகள் உண்டு. கொஞ்சம் ஒரு அடுத்த வருஷம் பிப்ரவரி மூணு மாதம் வெயிட் பண்ணுங்கள். ஒன்றும் ட்ரீட்மெண்ட்டு எதுவும் போக வேண்டியதில்லை. மூணு மாதம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உறுதியாக குழந்தை உண்டு, நல்ல விதமாக குழந்தை கிடைக்கும். ஓகேவா? நன்றிங்க Kalaiselvi. Pooja long time waiting இன்னைக்கு சார். சரிங்க, பூஜாக்கு இன்னைக்கு சொல்லிடலாம். லாங் டைமாக வெயிட்டிங். ஆனால் பிறந்த தேதி நேரத்தை கொடுத்து கேள்விகளை கேளுங்க. கலைச்செல்வி thank you thank you. சரி, இன்னைக்கு வேறு என்ன ஈசல் ரொம்ப அதிகமாயிருச்சு. ஜெயசித்ரா எஸ். சரி, ஓகே. விஷ்ணு முருகன், விஷ்ணு முருகன் சீனிவாசன், எனக்கு ஸ்ட்ரோக் நலன்னா அல்ல அக்கா வேண்டும் ஐயா, நமச்சிவாயம், ப்ளீஸ் ஹெல்ப் மீ. எனக்கு என்னென்னு புரியல, இருந்தாலும் உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை போட்டு பார்க்கலாங்க என்ன பிரச்சனைங்கிறத. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஜூன் ஜூன் ஒன்று ஜூன் ஒன்று. ஐயோ ஈசல் அதிகமாகிடுச்சு. நான் வந்து வெளியே லைட்டை மட்டும் ஆஃப் பண்ணிட்டு வரேங்க. ஒன்று இருபது ஏஎம், ஒன்று இருபது ஏஎம். ஊர் வந்து ஊர் போடலையா? விஷ்ணு முருகன், விஷ்ணு சீனிவாசன், நச்சிவாயா. விஷ்ணு சீனிவாசன் கண்டிப்பாக லைவில் இருப்பீங்க. விஷ்ணு சீனிவாசன் இல்லை, விஷ்ணு முருகன். எந்த ஊருன்னு போடுங்க. No response from you sir. David David என்னங்க ரெஸ்பான்ஸ் இல்லை உங்களுக்கு கேட்டேன். உங்களுக்கு David David no response from you sir. David David உங்கள் பேர் இப்போ தான் நான் படிக்கிறேங்க. டேட் ஆஃப் பர்த் டைமை போடுங்க, நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு கூப்பிட்றேன். சரி, உங்களுக்கு பார்க்குறேன். சரி, இது என்ன பண்ணுறது, ஈசல் அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரே நிமிஷம் இல்லை, லைவில் வெயிட் பண்ணுங்க. ம் கேட்குறீங்களா? David David.